வணக்கம். ஜோதிடத்தில் ராசி மற்றும் லக்னம் இரண்டும் ஒருவரின் வாழ்க்கையை கணிப்பதற்கு மிக முக்கியமான அம்சங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிருக்கும் ராசி என்பது உடலுக்கும் ஒப்பிடப்படுகிறது. நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னம். இது ஒவ்வொரு 2 மணி நேரத்திற்கும் ஒருமுறை மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளில் 12 லக்னங்கள் மாறிவரும். அதனால் லக்னம் என்பது மிக துல்லியமான தகவல்களை கொடுக்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனோபலம், செயல்பாடு, ஆயுள், எதிர்காலம் போன்ற பல விஷயங்களை நிர்ணயிக்கிறது. ராசி என்பது நாம் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே நமது ராசியாகும். ஒரு ராசியில் சந்திரன் சுமார் 2.25 நாட்கள் இருப்பார். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள், உணர்வுகள் ஆகியவற்றைக் குறிக்கும். தொலைக்காட்சிகளிலும் பொதுவான பஞ்சாங்கங்களிலும் சொல்லப்படும் தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த ராசியை அடிப்படையாக கொண்டே கணிக்கப்படுகின்றன. ஜோதிடப்படி லக்னம்தான் ஒருவரின் ஆளுமை திறன், சிந்தனை, செயல்கள் மற்றும் அதிர்ஷ்டம் போன்ற முழு வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் ஆதாரமாக அமைகிறது. ராசி என்பது லக்னத்திற்கு துணை செய்யும் ஒரு அமைப்பு மட்டுமே. ஒருவருக்கு லக்னமும் ராசியும் பலமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். லக்னம் மற்றும் ராசியின் அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பலன்கள் மாறுபடும். உதாரணத்திற்கு, ஒரு கிரகம் லக்னப்படி கெட்ட பலனை தருவதாக இருந்தாலும் ராசிப்படி அது யோகமான கிரகமாக இருந்தால் கெடுபலன்கள் குறையும். எனவே ஒரு ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டையும் இணைத்து பார்ப்பது அவசியம். இப்போது 12 லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்கள் மிதுன ராசி மற்றும் துலாம் லக்னம் கொண்டவர்கள் என்றால் உங்கள் குணாதிசயங்கள் மிகவும் தனித்துவமான கலவையாக இருக்கும். மிதுன ராசியின் அறிவுத்திறனும் துலாம் லக்னத்தின் சமநிலை உணர்வும் சேர்ந்து உங்களை ஒரு கவரக்கூடிய, சமரசமான மற்றும் நேர்மையான நபராக மாற்றுகிறது.
இந்த இரு ராசிகளின் கலவை உங்கள் வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களிலும் ஒரு ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். துலாம் லக்னத்தின் சமநிலை உணர்வும் மிதுன ராசியின் சுறுசுறுப்பும் உங்களை ஒரு சாதுரியமான நபராக மாற்றுகிறது. நீங்கள் ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன் அதன் அனைத்து பக்கங்களையும் ஆராய்ந்து பார்ப்பீர்கள். நீங்கள் எப்போதும் சமாதானத்தையும் நீதியையும் விரும்புவீர்கள். உங்கள் மனம் எப்போதும் சிந்தனைகளால் நிறைந்திருக்கும், புதிய விஷயங்களை தேடிக்கொண்டே இருக்கும். நீங்கள் எல்லோருடனும் எளிதில் பழகக்கூடியவர். உங்கள் பேச்சுத் திறனும் நகைச்சுவை உணர்வும் மற்றவர்களை எளிதில் கவரும். நீங்கள் கலை, அழகு, இசை போன்ற விஷயங்களில் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். உங்கள் ஆளுமை பல பரிமாணங்களைக் கொண்டது. ஒருபுறம் அமைதியாக இருந்தாலும் இன்னொரு புறம் ஒருபோதும் சலிப்படையாதவர் நீங்கள். உங்கள் குடும்ப வாழ்க்கை மிகவும் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். துலாம் லக்னத்தின் தாக்கம் காரணமாக நீங்கள் குடும்பத்தில் ஒரு நல்ல சமநிலையை பராமரிக்க விரும்புவீர்கள். குடும்ப உறுப்பினர்களுடன் அதிக நேரத்தை செலவழிக்க விரும்புவீர்கள். நீங்கள் உங்கள் குடும்பத்தின் மீதான அன்பை வார்த்தைகளால் மட்டுமல்ல, செயலிலும் வெளிப்படுத்துவீர்கள். மிதுன ராசியின் தாக்கம் காரணமாக உங்கள் வீட்டில் ஒரு சுறுசுறுப்பான சூழல் நிலவும். குடும்ப உறுப்பினர்களுடன் மனம் திறந்து பேசுவீர்கள். அவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுப்பீர்கள். உங்கள் வீடு விருந்தினர்களால் நிறைந்திருக்கும். நீங்கள் பாரம்பரியத்தையும் நவீனத்தையும் சமநிலையில் கொண்டு செல்வீர்கள். உங்கள் குடும்பத்தினருடன் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதிலும் அனுபவங்களை உருவாக்குவதிலும் ஆர்வம் காட்டுவீர்கள். உங்கள் தொழில் வாழ்க்கையில் துலாம் லக்னத்தின் சமநிலை உணர்வும் மிதுன ராசியின் விரைவான சிந்தனை திறனும் உங்களுக்கு பெரிய வெற்றியை தேடித்தரும். நீங்கள் ஒரு வேலையை தொடங்கும் முன் அதை நன்றாக திட்டமிடுவீர்கள். உங்கள் சமரசமான குணம் சிக்கலான சூழ்நிலைகளை எளிதாக சமாளிக்க உதவும். நீங்கள் மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளும் திறன் கொண்டவர் என்பதால் ஆலோசனை, சட்டம், மக்கள் தொடர்பு, கலை போன்ற துறைகளில் நீங்கள் சிறப்பாக செயல்படுவீர்கள். நீங்கள் ஒரு குழுவில் வேலை செய்யும் போது நீங்கள் ஒரு சிறந்த குழு உறுப்பினராகவும் வழிகாட்டியாகவும் செயல்படுவீர்கள். உங்கள் புதுமையான யோசனைகள் உங்கள் வேலை செய்யும் இடத்தில் உங்களை தனித்து காட்டும். நீங்கள் உங்கள் வேலையை நேசிப்பீர்கள். அது உங்களுக்கு ஒரு புதிய உற்சாகத்தை அளிக்கும். உங்கள் நிதி நிலைமை பொதுவாக நிலையற்றதாக இருக்கலாம். துலாம் லக்னத்தின் தாக்கம் காரணமாக நீங்கள் பண விஷயங்களில் மிகவும் கவனமாக இருப்பீர்கள். ஆனால் மிதுன ராசியின் தாக்கம் காரணமாக நீங்கள் சில சமயங்களில் அவசரப்பட்டு செலவுகளைச் செய்யலாம். உங்கள் நிதி நிலைமையை நிர்வகிக்க நீங்கள் ஒரு நீண்ட கால நிதி திட்டத்தை உருவாக்க வேண்டும். சேமிப்பு மற்றும் முதலீடு போன்றவை உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.
நீங்கள் மற்றவர்களின் நிதி விஷயங்களில் ஆலோசனைகள் கொடுக்கலாம், ஆனால் உங்கள் சொந்த நிதி விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் நிதி நிலைமை உங்கள் மன அமைதியுடன் நேரடியாக தொடர்புடையது. நீங்கள் ஆடம்பரமான பொருட்களை வாங்க விரும்புவீர்கள், ஆனால் அதற்கான வருமானத்தை ஈட்டவும் முயற்சி செய்வீர்கள். உங்கள் உடல்நலம் பொதுவாக சிறப்பாகவே இருக்கும். ஆனால் நீங்கள் மன அழுத்தத்திற்கு ஆளாகக்கூடியவராக இருக்கலாம். துலாம் லக்னத்தின் சமநிலை உணர்வு உங்களை சில சமயங்களில் மன அழுத்தத்திற்கு ஆளாக்கலாம். எனவே மன ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது மிகவும் அவசியம். யோகா, தியானம் போன்ற பயிற்சிகள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மிதுன ராசியின் தாக்கம் காரணமாக உங்கள் மனம் எப்போதும் சிந்தனைகளால் நிறைந்திருக்கும். இது மன அழுத்தத்திற்கு ஒரு காரணமாக இருக்கலாம். உங்கள் மனதை அமைதியாக வைத்திருக்க இயற்கையுடன் நேரத்தை செலவிடுவது அல்லது அமைதியான பொழுதுபோக்குகளில் ஈடுபடுவது போன்றவற்றைச் செய்யலாம். ஆரோக்கியமான உணவுப் பழக்கங்கள் மற்றும் போதுமான அளவு தூக்கம் உங்கள் உடல் நலனுக்கு அவசியம். நீங்கள் உங்கள் குழந்தைகளுடன் ஒரு நல்ல புரிதலுடன் பழகுவீர்கள். துலாம் லக்னத்தின் தாக்கம் காரணமாக நீங்கள் உங்கள் குழந்தைகளை நியாயத்துடனும் சமநிலையுடனும் வளர்ப்பீர்கள். நீங்கள் உங்கள் குழந்தைகளை மிகவும் பாதுகாப்பாகவும் அன்பாகவும் வளர்ப்பீர்கள். மிதுன ராசியின் தாக்கம் காரணமாக உங்கள் குழந்தைகளுடன் விளையாடுவதிலும் பேசுவதிலும் நீங்கள் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். அவர்களின் அறிவுத்திறனை வளர்ப்பதற்கும் புதிய விஷயங்களை கற்றுக் கொடுப்பதற்கும் நீங்கள் எப்போதும் முயற்சி செய்வீர்கள். உங்கள் குழந்தைகள் உங்கள் நல்ல பழக்க வழக்கங்களையும் நம்பிக்கையையும் பின்பற்றுவார்கள். அவர்களின் தனிப்பட்ட வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து ஆதரவையும் கொடுப்பீர்கள். அவர்களுடன் திறந்த மனதுடன் பேசுவது, அவர்களை தனிப்பட்ட முறையில் வளர விடுவது போன்றவை உங்கள் உறவை மேலும் பலப்படுத்தும். உங்களுக்கு பயணம் செய்வது மிகவும் பிடித்தமான ஒன்று. மிதுன ராசியின் இயல்புக்கு ஏற்ப நீங்கள் புதிய இடங்களை பார்ப்பதிலும் புதிய கலாச்சாரங்களை கற்றுக்கொள்வதிலும் ஆர்வம் காட்டுவீர்கள். துலாம் லக்னத்தின் தாக்கம் காரணமாக உங்கள் பயணங்கள் பொதுவாக திட்டமிட்டவையாகவும் ஆடம்பரமாகவும் இருக்கும். நீங்கள் அட்வென்ச்சரான பயணங்களை விட இயற்கையின் அழகை ரசிக்கும் பயணங்களை விரும்புவீர்கள். வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள், கலைக்கூடம், இயற்கை பூங்காக்கள் போன்ற இடங்களுக்கு பயணம் செய்வது உங்களுக்கு மிகவும் பிடித்தமானவை. உங்கள் பயணங்கள் உங்களுக்கு மன அமைதியையும் புத்துணர்வையும் அளிக்கும். நீங்கள் அடிக்கடி பயணம் செய்ய விரும்புவீர்கள். ஒட்டுமொத்தமாக மிதுன ராசி மற்றும் துலாம் லக்னம் கொண்ட நீங்கள் ஒரு சமநிலையுள்ள, அறிவார்ந்த மற்றும் நேர்மையான ஆளுமை. உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான அனைத்து ஆற்றலும் உங்களிடம் உள்ளது.
உங்கள் மிதுன ராசியின் வேகமான சிந்தனை திறனும் துலாம் லக்னத்தின் சமநிலை உணர்வும் சேர்ந்து உங்களை ஒரு வலிமையான தலைவராக மாற்றுகிறது. நீங்கள் எந்தவொரு சவாலையும் எளிதாக எதிர்கொள்வீர்கள். உங்கள் நிதி மேலாண்மை திறன் மற்றும் குடும்ப பொறுப்புணர்ச்சி உங்கள் வாழ்க்கையை மிகவும் பாதுகாப்பானதாக மாற்றும். உங்கள் ஆளுமை மற்றவர்களுக்கு ஒரு உந்துதலாக அமையும். நீங்கள் எப்போதும் புதிய விஷயங்களைச் செய்ய ஆர்வமாக இருப்பீர்கள். இது உங்கள் வாழ்க்கையை சுவாரஸ்யமாகவும் அர்த்தமுள்ளதாகவும் மாற்றும். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.